ரெண்டு பேரும் பேச போறாங்க. வா வா வா. அன்புமணி இல்லத்தின் சார்பில் சுயமரியாதை தொடரொலிகள் ரா லட்சுமி அம்மையாள் அவர்களின் படத்திறப்பு நிகழ்ச்சியும், அதே போன்று அன்பரசன் அவர்களுடைய தந்தை ரத்தினம் அவர்களின் இந்த நூற்றாண்டு பிறந்த நாள் நிகழ்வும் ஒருங்க ஒருங்கே இணைத்து இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய ஓவியர்களுக்கும் அம்மையார் அன்பரசன் அவருடைய தந்தையார் அவர்களின் படத்தினை திறந்து வைக்க வந்து கொண்டிருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் நீல சந்திரகுமார் அவர்களுக்கும், இந்நிகழ்வில் சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற தலைமை கழக பேச்சாளர் காஞ்சி கதிரவன் ஐயா அவர்களுக்கும், அதே போன்று வேலூர் மாவட்ட பொதுத்துறை கழகத்தின் தலைவர் மருத்துவர் பழஞ்சாவு ஜெகன்பாபு அவர்களுக்கும், இந்நிகழ்வில் வருகை புரிந்துள்ள சிவா அவர்களையும், அதே போன்று திராவிட முன்னேற்ற நண்பர் மாவட்ட செயலாளர் திராவிடர் கழக வேலூர் மாவட்ட செயலாளர் ஐயா விஸ்வநாதன் உள்ளிட்ட வேலூர் மாவட்ட திராவிடர் கழக தோழர்களுக்கும் பகுத்தறிவு கழக தோழர்களுக்கும் மகளிர் அணி, மகளிர் பாசறை, இளைஞர் அணி, மாணவர் அணி அனைவருக்கும் திராவிட கழகத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுடைய எப்பொழுது நடத்தலாம் என்று பேசிக் கொண்டிருந்த பொழுது அம்மா அவர்கள் நம்ம விட்டு செல்லாமல் இருந்தால் அநேகமாக அடுத்த மாதம் நடத்தலாம் என்று யோசித்து இருந்தோம். அம்மையார் அவர்கள் நம்மளை எல்லாம் விட்டு சென்று விட்டார்கள். அதனால் ஒருங்கிணைந்து இந்த நிகழ்வை நடத்த விடலாம் என்று முடிவு செய்துள்ளோம். தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. அன்பரசன் அவருடைய தந்தையார் அவர்கள் இருக்கின்ற பொழுது இறப்பதற்கு ஒரு அரை மணி நேரம் முன்னதாக மருத்துவமனை என்று இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்ற நேரத்தில் அவர்கள் நாடு எல்லாம் பார்த்துவிட்டு நீங்கள் சென்றாலும் வாய்ப்பு தேன்மொழியில வந்து லட்சுமி அம்மா என்ன பண்ணலாம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வீட்டுக்கு வந்து நிகழ்வு அம்மை சைக்கிள் போல சிஎம்சிக்கு உடல் தானம் செய்யலாம் என்று நம்ம சொல்லும் போது கேட்டாங்க. இல்லம்மா அம்மா வைத்த செய்து பண்ணது. அதே போல அம்மா செஞ்சுட்டு இருந்தோம். அதே போல அவர்கள் அவங்க தலைவர் வந்துருக்காங்க. அவங்க அம்மா அவங்களுடைய நம்ம இயக்கத்தோடு மட்டும் இல்லாம அந்த உடல் ஆட்சியர் அலுவலகத்துக்கு அந்த நம்முடைய இன்னைக்கு நடந்த முடிச்சுட்டு நாங்க அப்பதான் போன உடனே அவருடைய அவருடைய பணி செய்து இருந்தவர் ஆஹ் பிரபாகரன் ஜெய். அங்கிருந்து எங்களுடைய நகர தலைவர் சாந்தகுமார் ஐயா வந்து அங்கிருந்து போன் பண்ணிட்டாரு. சார், இது போல பிரபாகரனுடைய அம்மா இறந்துட்டாங்க, ஆஹ் நம்ம வந்து அவங்கள வந்து கந்தானம் முதல்ல சொன்னாங்க, கந்தானம் வழங்கணும், அது என்ன ஏற்பாடு அப்படின்னாங்க. சரின்ட்டு நம்ம ஆஹ் வந்து சொல்லிட்டு வந்து பார்க்க முடியுமான்னாங்க. சொல்ல பாப்பான்னு சொல்லிட்டு கிளம்பி நான் போயிட்டோம். அதே போல அங்க அந்த கண்ணீர் நீ சொன்னாதான் பெண்கள் வந்து இதுவா இருக்கும் சொல்லிட்டு சொன்ன மாதிரி கண்ணு நோண்டி எடுத்துருவாங்க. கொஞ்சம் அவுட்லைன் மட்டும் கொஞ்சம் எடுத்து ஒரு பாக்ஸ் சேர்த்து வச்சுக்குவாங்க. அதுக்கு பதிலாக ஆர்டிபிஷியலா அவங்க வச்சிடுறாங்க. நம்ம நினைச்சிருப்போம் அதை விட்டாங்கன்னா அப்படியே விட்டுருவாங்க அப்படின்னு. அப்படி கிடையாது. அந்த எந்த இடத்துல எடுக்கிறாங்களோ அதுக்கு பதிலாக ஒரு ஆர்டிபிஷியலா வந்து ஒரு பிளாஸ்டிக்ல ஒரு பொருள் வைப்பாங்க. உருவத்துக்கு தான் தெரியும். நம்ம அந்த புள்ள நீக்கிட்டு பார்த்தோம்னா ஒரே அளவாக தான் இருக்கும் அந்த ஏஜி அந்த மாதிரி. அது போல வந்து அவங்க அந்த விழி அதெல்லாம் எடுத்து பார்த்தாங்க, சிறப்பாக இருந்தது. அதே போல நாங்களாம் பேசிட்டே இருக்கும்போது காலையில அன்பர் சொன்ன ஒரு உடல் நலமும் பண்ணலாம்னு சொன்னாங்க அப்படின்னு. உண்மையில அதெல்லாம் வந்து அன்பர் உடல் தானத்துக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும். அவங்க நம்ம மாதிரி வந்து உடல் தானம் எதுவும் பண்ணாம அப்படியே நம்ம எல்லாருமே வந்து அந்த உடல் தானத்துக்கு உண்டான நம்ம அதை ஏன் வாங்க நம்ம வந்து இறுதி சடங்கு சொல்லுவோம் இல்லைங்களா, இறந்த பிறகு அந்த இறுதி சடங்கு, அந்த இறுதி சடங்கு எல்லாமே செய்யலாம். அவங்க செஞ்சாங்க, வைக்கிறது, அந்த பரிசு வைக்கிறது, அது மேல வைக்கிறது வந்து அதே போல அவர் ஊர்வலமா அந்த கொல்லி சட்டி எல்லாம் எடுத்து வந்து அவங்க நடக்கிற தான். அங்கே துடுக்க அந்த உடலை வச்சுட்டு அங்க என்ன செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் செஞ்சுட்டு பிறகுதான் அது புதைக்கிறதுக்கு எல்லாம் எரிக்கிறதுக்கு தான் அவங்கள்ட்ட வேண்டிய கொடுத்தாங்க. மத்தபடி எல்லா சாமியும் அதனால வந்து இது வந்து நம்ம பண்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம என்ன பண்றதுனால பண்ணலாம். என்ன விழி கூட கொடுக்குறோம், கண்டானம் பண்ணா எட்டு மணி நேரத்துக்கு உள்ள அவங்களுக்கு தகவலுக்கு கொடுத்துடணும். அப்பதான் அது வந்து அந்த வந்து அந்த லென்ஸ் வந்து பாதிப்பு இல்லாம இருக்கும். உடல் தானம் நம்ம வந்து எப்ப இருக்குது. அந்த லேயர் வந்து இல்ல. அது கூட பாத்தீங்கன்னா ஒரு நேரம் வந்து எல்லா நேரமுமே வந்து பயன்படும். பண்ணுவாங்களாம் இல்ல அந்த வந்து சொல்றாங்க, எந்த இதுவா இருந்தாலும் நம்ம வந்து உயிர் கூட கொடுக்கலாம். அதுதான் என்னுடைய கான்செப்ட். ஆகவே தோழர்களே, நம்முடைய நிகழ்வில் படத்தினை திறந்து வைத்திருக்கும் வருகை புரிந்த விடுதலை சேவை கட்சி வருகை ஐயா ரொம்ப பெரிய நண்பர், இன்னும் அதிகமா நான் அம்மா இருந்து செய்தி கேட்ட உடனே அப்படின்னா நம்ம எப்ப செஞ்சிருவோம் இல்லையா? அம்மா வந்துட்டு நான் என்ன அந்த மாதிரி எல்லாம் அப்போ வேலை வந்து சாதாரண வேலை எல்லாம் மாநில பொறுப்பு பெரிய கட்சியினுடைய மாநில அமைச்சர் எவ்வளவு வேலை ரெண்டு சிஎம்சி கூட வந்து கார்ல போயிட்டு அப்படி அவங்க தேன்மொழி அவங்களும் என்னுடைய இணையரும் உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு ஆஹ் நிறைவான அன்னைக்கு அம்மாவுடைய நிகழ்ச்சி நடந்தது. இப்ப வந்து படத்திருப்பு போட்ட தேதி மட்டும் சொல்லுங்கன்னா நான் வந்துடுறேன் எப்படி இருந்தாலும் அப்படின்ட்டாரு. அதனால அவரையும் வந்து அவங்க தோழரெல்லாம் வந்து இரங்கல் காட்டுவாங்க. அந்த இரங்கல் உரையை ஏற்று நாமளும் மண்ணுக்கு பயன்பட மண்ணில் போயிட்டு அழுகின்ற நம்முடைய உடல் விழிகளும் அடுத்த பாதிக்கப்படுகின்ற அந்த நபர்களுக்கு விழிக்கொடையாகவும் நம்முடைய உடல்கள் படிக்கின்ற மாணவர்களை இந்தியாவில தான் அதிகமா நாம தான் வந்து புள்ளி விவரம்லாம் சொன்னோம்னா நேரம் கடந்து போயிட்டே இருக்கோம். இந்தியாவில தமிழ்நாட்டில் தான் அதிகம். அவர்கள்.
தோழர்களுக்கு நன்றி. மற்றும் அமைப்பு செயலாளர்.